Shanmugam அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட தலைவர்களுக்கும் நம் முன்னோடிகள் மும்மூர்த்திகள் மூவேந்தர்கள் அவர்களுக்கும் எஸ்பிஎன் அண்ணன் அவர்களுக்கும் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்திற்கு மிக அரும்பாடுபட்ட அண்ணன் ராஜமாணிக்கம் அண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாவட்டத்தின் தலைவர் அண்ணன் மனோகரன் ஸ்டாலின் அவர்கள், ராஜமாணிக்கண்ணன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாடு சிறப்புற வருகின்ற பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற காரணத்தினால் மிக குறுகிய நாட்கள், மிக மிக குறுகிய நாட்கள். இது இன்றல்ல நேற்றல்ல, நாம் முன்னாடியே எதிர்பார்த்த ஒன்று. நாம் அனைவரும் போர்க்கால அடிப்படையில், மிக மிக போர்க்கால அடிப்படையில் ஒன்று சக்தியாக செயல்பட்டோமானால் இந்த மாநாட்டை மிகப்பெரிய வெற்றிய மாநாடாக சிறப்புற நடத்திட முடியும். இந்த மாநாட்டிற்கு திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக எங்களால் முடிந்த இயன்ற எந்த அளவுக்கு உந்து சக்தியாகவும் ஊக்கமாகவும் நிதியாகவும் மக்கள் தொகையாகவும் பண்ண முடியுமோ எங்களால் இயன்றதை பண்ணி கொடுப்போம் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகளை மேடைக்கு அழைக்கிறேன். நிதி கொடுக்க நன்றி, வணக்கம்.